சாரி மேடம், ஒரு நீதி தேவதையை உங்களுக்கு கிஃப்டா கொடுத்தா உங்களை கௌரவப்படுத்துறதா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அது இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
நான் கூட இதை எதிர்பார்க்கல அசோக். நீ என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ட உடனே என்னால மறுக்க முடியல. இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க நான் முழு விருப்பத்தோட இங்க வந்தேன். எத்தனையோ வேலைங்க எனக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நான் ஒதுக்கி வச்சுட்டு நீ கூப்பிட்டியேன்னு நான் இங்க வந்தேன் அசோக். என் மனசுக்குள்ள என்ன பத்தி இருக்கிற அபிப்பிராயம் என்னன்னா, இத்தனை காலம் நான் ஒரு நேர்மையான நீதிபதியா இருந்திருக்கேன். எத்தனையோ பேர் எனக்கு லஞ்சம் கொடுக்க பாத்திருந்தாலும் நான் அதுக்கு இது வரைக்கும் வளைஞ்சு கொடுத்ததே இல்ல. எத்தனையோ உருட்டல் மிரட்டல் வந்தாலும் நான் யாருக்கும் தலை வணங்காம நேர்மையான நீதிபதியா இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்குள்ள இருக்கிற பெரிய சந்தோஷமே என் வேலையை எப்பவுமே நான் சரியா செஞ்சிருக்கன்ற மன நிறைவு மட்டும்தான். ஆனா இன்னைக்கு நீ கொடுத்தியே கிஃப்ட், உடைஞ்சு போன நீதி தேவதை, அந்த சிலையை பார்த்த உடனே நானும் உடைஞ்சு போயிட்டேன் அசோக்.
இல்ல மேடம்.
நான் இத்தனை காலமா நல்ல நீதிபதியா இல்லாம இருந்துட்டனோன்னு எனக்கே எனக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. அத உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சோன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நான் நேர்மையான நீதிபதியா இல்லைன்னு சொல்ற மாதிரிதான் இப்போ இங்க எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்க.
மேடம்.
வேணாம், இந்த நேரத்துல நான் கோவப்பட்டா தப்பாயிடும். ஆனா நீ சொன்னல, காலத்துக்கும் மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் இதுன்னு. உண்மையிலேயே நீ கொடுத்த கிஃப்ட் அப்படிதான் இருந்துச்சு. என்னால இத மறக்கவே முடியாது.
சாரி மேடம், நான் ரொம்ப கவனமா தான் இருந்தேன். ஆனா இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல.
It's okay, it's okay Ashok.
Madam,
நான் இங்க வந்திருக்கவே கூடாது. சாரி
மேடம் ப்ளீஸ் மேடம், நில்லுங்க madam please.
Leave me Ashok.
Madam ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க madam. I'm extremely sorry madam. Madam.